liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பாளர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பல்வேறு மாநிலங்களில், குறிப்பாக மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலாகட்டும், ஊபி, மேற்கு வங்காளம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கு. இதில் மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட்டணி மீண்டும் அங்கே ஆட்சியை தக்க வைக்கிறாங்க. ஜார்க்கண்டில் மீண்டும் அதே ஹேமந்த் சோரன் அவங்களோட கூட்டணி வந்து அங்கே ஆட்சியை தக்க வைக்கிறாங்க. அங்கே பாஜகவுக்கு பின்னடைவு இருக்குது. இடைத்தேர்தல் முழுவதுமாகவே காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஒரு ஆதரவான நிலைப்பாடு இருக்குது. ஆனால் மகாராஷ்டிராவில் ஒரு பெரும் பின்னடைவு காங்கிரஸுக்கு இழுபறியில் போகும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் ஒரு பெரிய பின்னடைவு காங்கிரஸுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணமாக தமிழ்நாட்டுடைய ஃபார்முலாவை அப்படியே எடுத்து ஃபாலோ பண்ணிட்டார் ஏக்நாத் ஷிண்டே. அந்த மகளிர் உரிமை தொகையாகட்டும் பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல மகாராஷ்டிரா தேர்தலுக்கு போறதுக்கு முன்னாடி வயநாட்டுல நம்முடைய பிரியங்கா காந்தி மிக பெரும்பான்மையான வாக்குகள் பெற்று கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்று ஒரு வெற்றியை சந்தித்திருக்கிறார். அது முதல் முறையாக அவர் நாடாளுமன்றத்திற்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்ல இருக்கிறார் என்பதனால் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லலாம். ஏன்னா காங்கிரஸிலிருந்து ஒரு இளம் சிங்கம் புறப்பட்டு வருகிறது. இனிமே டபுள் என்ஜின் சர்க்காரை நோக்கி 2 பேர், ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ஒன்றாக இணைந்து குரல் எழுப்புவார்கள். அதன் மூலமாக பொதுமக்களின் குரலாக அவர்கள் இருப்பார்கள் என்பது சர்வ நிச்சயம். எனவே முதல்ல அவங்களுக்கு வாழ்த்துகள் சொல்லிடலாம். பிஜேபி வழக்கம் போல அங்கே தடுமாறி கீழே விழுந்திருக்கிறது. அதை தவிர எல்லா மாநிலங்களை விடவும் மகாராஷ்டிராவை இந்திய மக்கள் மிக முக்கியமாக எதிர்பார்த்தார்கள். ஏன்னா மகாராஷ்டிரா அரசியல் சூழல் என்பது பிஜேபி திரும்ப திரும்ப எப்படி அங்கே இருந்த மாநில கட்சியை உடைத்து இல்லாமலாக்கி பலவிதமான அநீதிகளை செய்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எல்லா குற்றங்களையும் செய்து பல தவறுகளை செய்து அதன் மூலமாக எதிரணியில் இருப்பவர்கள் நிறைய பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியது. ஆனா ஏன் அவங்க எதிர்பக்கத்தில் இருந்த காங்கிரஸ் அந்த கூட்டணி ஏன் இந்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்பதை இந்திய மக்கள் வருத்தத்தோடு கேட்கிறார்கள். ஏன்னா பொருளாதார தலைநகரம் என்பது எப்போதுமே மும்பை தான். அந்த பொருளாதார தலைநகரத்தில் வெல்வதற்கு பிஜேபி கூட்டணியினர் எந்த நிலைக்கும் செல்வார்கள் என்கின்ற ஒரு புரிதலை இந்த பக்கத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் கூட்டணி எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் பல செயல்பாடுகளை செய்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் விட்டது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது இந்திய மக்களுக்கு. அதை தவிர மிக சமீபத்தில் அந்த தாராவி ப்ராஜெக்ட் அதை முற்ற முழுக்க அதானிக்கு கொடுத்தார்கள் என்பது எல்லாருக்கும் வயிற்றில் புலியை கரைத்த ஒரு விஷயம். ஏன்னா மும்பையின் அடையாளமே தாராவி என்னும்போது அங்கே இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு எப்படிப்பட்ட அநீதியை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த பதிலை இந்த தேர்தல் மூலமாக மக்கள் கொடுப்பார்கள்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா நடக்கல. அதற்கான காரணத்தை காங்கிரஸ் கூட்டணி தான் தேடி பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லா இடங்களிலும் மாநில கட்சிகளின் தோளில் ஏறி நின்று பிஜேபி ஜெயித்து அந்த மாநில கட்சிகள் வெற்றி பெறும்போது அவர்கள் கூட்டணியில் இவர்களும் பங்கேற்பார்கள். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, பிஜேபி வெற்றி பெற்றதனால் மிக பெரும்பான்மையாக மகாராஷ்டிரால பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது. 122 சீட்டுக்கு மேல தனி பெரும்பான்மை பெற்றிருக்குங்கும் போது கூட்டணி என்கின்ற அந்த பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறாங்க. மற்ற மாநிலங்களில் ஜெயிக்கும் போது அவர்களுக்கு கூட்டணியில் பங்கு வேணும். ஆனா தனி பெரும்பான்மை பெறும்போது நாங்கள் வேற எந்த கட்சியும் கூட்டணியில சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கும்போது நிச்சயமாக ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு இனிமேல் தான் பிஜேபியின் சுயரூபம் தெரிய வரும் என்று இந்திய மக்கள் நினைக்கிறார்கள். அதை தவிர இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர், நம்முடைய திராவிட மாடல் நாயகர், அவர் தமிழக மக்களுக்கு கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குல்ல, அதை தவிர தேர்தல் வாக்குறுதிகள் தாண்டி இப்போது செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் நல கொள்கைகள், மக்கள் நல திட்டங்கள், குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, அதைத்தான் அப்படியே கட் காப்பி பேஸ்ட் செய்து மகாராஷ்டிராவில் வென்றிருக்கிறார்கள் என்பதையும் இந்திய மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம இங்க தமிழ்நாட்டின் முதல்வர் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கும் போது மகாராஷ்டிராவில 2500ன்னு பிக்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மிக சமீபத்தில் நடந்து முடிந்த ஹரியானா தேர்தலில் ஸ்கூட்டி எல்லாம் ஃப்ரீயா கொடுக்கிறோம் அப்படின்னு இலவச திட்டங்களை அறிவித்தார். இதே இலவச திட்டங்களை எள்ளி நகையாடியவர் தானே நம்முடைய பிரதமர். ஆனால் தனக்கு வெற்றி வேண்டும் என்று சொல்லும் போது தமிழ்நாட்டின் மாடலை அப்படியே பின்பற்ற துவங்கி அந்த தேர்தல் அறிக்கையாகவும் அதை கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக இந்தியாவுக்கான மாடலாக நம்முடைய திராவிட மாடல் நாயகரின் கொள்கைகள், திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாமே இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய பிரதமரும் பின்பற்றுகிறார் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது இன்றைய மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் என்பதை நிச்சயமாக சொல்லலாம். அந்த மாதிரியான சூழல்ல வயநாட்டின் வெற்றிக்காக நாம் பிரியங்காவுக்கு மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லலாம். அது மாதிரி ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் காங்கிரசுமான அந்த கூட்டணி வென்றிருக்கிறது. அதற்கும் நம்முடைய வாழ்த்துகள்.
பாஜகவுக்கு எதிரான அந்த வீரியமான பிரச்சாரம் இல்லாததானால் அந்த தோல்வி அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இப்போ கூட முதல்வர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த எம்பிகளை கூட்டு ஒரு மீட்டிங் போடுறாரு, பேரிடர் நிவாரண நிதிக்கு நம்ம 27,000 கோடி பக்கத்தில் கேட்டோம், ஆனால் 276 கோடி தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் எதிர்ப்பை நீங்கள் ரொம்ப வலுவாக காட்டுங்க, தீவிரமாக காட்டுங்க, போராட்டம் பண்ணுங்க உள்ளிட்ட இந்த வீரியமான போராட்டங்கள், வீரியமான பிரச்சாரங்கள் மூலம் தமிழ்நாட்டில் தன்னுடைய நிலையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தக்க வச்சுக்கிறாரு. தேர்தல் ஆகட்டும், இது போன்ற சூழல் வந்து வெளி மாநிலங்கள், வட மாநிலங்களில் இல்லை, குறிப்பாக மகாராஷ்டிராவில் இல்லை அப்படின்னு பார்க்கலாமா நம்ம?
நிச்சயமா மகாராஷ்டிரால இன்னமும் வீரியமாக, அதைத்தான் சொன்னேன், இந்திய மக்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்திருந்த ஒரு தேர்தல் முடிவுன்னா மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு. அதுல காங்கிரஸை மிகவும் நம்பினார்கள். ஏனென்றால் தங்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கு, இந்தியா என்கின்ற அந்த ஒற்றுமையை மீட்டெடுப்பதற்கு நம்முடைய மக்கள் நம்புவது இன்னமும் காங்கிரஸை தான் என்னும்போது பிஜேபியை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற அந்த ஒரு ஞானம், அரசியல் ஞானம், அரசியல் முதிர்ச்சி கொஞ்சம் குறைந்திருக்கிறதா, அல்லது அவர்களுடைய வீரியமான செயல்பாடு குறைந்திருக்கிறதா, அல்லது பிஜேபி கூட்டணியினர் செய்கின்ற தவறுகளை இன்னமும் அதிகமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லையா? ஆனா சேர்க்காம இருக்க முடியாது. ஏன்னா மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம். அப்படின்னா அதை இன்னமும் அதிகமாக கூட்டம் போட்டு இன்னமும் உரத்த குரலில் எடுத்து சொல்லவில்லையா? எங்கே ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுது அப்படிங்கிறத நிச்சயமா நாம பேசி ஆகணும். ஏன்னா எல்லா மாநிலங்களிலும் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் எப்படி கூட்டணி கட்சிகளை தாங்குகிறார் அல்லவா, அவர்கள் மீது எந்த விதமான அழுத்தமும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கூட்டணி சீட் ஷேரிங்ல கூட அவர்களுக்கு மிகவும் அக்கறையாக ஒரு தாய் உள்ளத்தோடு எளிமையான தொகுதிகளை நீங்கள் வெல்லுங்கள் என்று சொல்லி கொடுக்கிறார் என்றால் அதே மாதிரியான ஒரு நிலை எல்லா மாநிலத்திலும் இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படின்னா காங்கிரஸ் அந்த அழுத்தத்துக்கும் அல்லது அந்த எதிர்பார்ப்புக்கும் இன்னமும் அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாம நிச்சயமா சொல்லலாம். ஆனால் அந்த பக்கத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் தலைவர்கள் இன்னமும் கூடுதலாக இளைஞர்களை ஈர்க்க வேண்டும், இளைஞர்களிடம் பேச வேண்டும், இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு கட்சியில் பெரும் பொறுப்புகளை கொடுக்க வேண்டும், அதன் மூலமாக இந்தியாவின் முகம் காங்கிரஸ் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இதெல்லாம் கொஞ்சம் இல்லாம போகுதோ, குறையுதோ, அந்த வேகம் குறையுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நாடாளுமன்றத்துல தொடர் நடக்கும் போது ராகுல் காந்தி பேசுகிறார் என்பதில் எந்த விதமான விமர்சனமும் கிடையாது. ஆனால் அது மட்டுமே போதாது இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் என்று வரும்போது அவர்கள் இன்னமும் அதிகமாக கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் நாம எல்லாருமே இருக்கோம். ஆனாலும் ஒரு பொதுமக்களின் பார்வையிலிருந்து நான் இதை சொல்லுகிறேன், காங்கிரஸ் இன்னமும் அதிகமாக இளைஞர்களை ஈர்க்க வேண்டும். பிஜேபி செய்யாத தவறுகளே கிடையாது. அப்படியே ஒரு கோல்டன் ஸ்பூன்ல கையில கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்றாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு வெற்றி பெறுகின்ற வாய்ப்பை கூட தவற விடுகிறார்கள். அப்படிங்கும்போது எங்கே அந்த தவறு நடக்கிறது என்பதை சொல்லி ஆக வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல நம்முடைய முதல்வர் அவர்கள், எங்களுடைய கட்சி தலைவர் அவர்கள் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறார், ஒரு செயல் திட்டத்தை கொடுத்திருக்கிறார், இன்னமும் வீரியமாக களமாடுங்கள் அப்படின்னு. அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு செயல் திட்டத்தை கொடுத்திருக்கிறார், பரப்புரையை இப்போதே ஆரம்பியுங்கள் அப்படிங்கிறதா.
எதுக்காக பரப்புரை? உடனே தேர்தல் நாளைக்கே வந்தாச்சு, இப்ப பரப்புரை அப்படி இல்லை. நாம் செய்கின்ற செயல்களை, மக்கள் நல திட்டங்களை இன்னமும் அதிகமாக மக்களிடம் கொண்டு செல்லுங்கள், திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துங்கள், அதைத்தான் சொல்கிறார். அதை தவிர அதன் மூலமாக இப்படி மக்களோடு கலந்திருப்பதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு ரிமைண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தவிர அந்தந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் வந்து சேர்கின்றன என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சியை அதை கொடுப்பதுதான் எங்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதை எங்களுடைய தலைவர் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். அதற்கேற்றாற்போல் இப்போது நாங்கள் களமாட துவங்கி இருக்கிறோம். அதை தவிர எதிர்கட்சியினர், நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சியில் இருப்பவர்கள், எதிர் கூட்டணியில் இருப்பவர்கள் எப்படா இந்த கூட்டணி இல்லாமல் போகும், அப்போது அந்த கூட்டணியில் இருப்பவர்கள்லாம் எங்கள்கிட்ட வந்து சேருவாங்களே அப்படின்னு இலவு காத்த கிளியாக காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும் போது சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய செயல் திட்டங்களை மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும். அதை தவிர ஒன்றிய அரசு செய்கின்ற அந்த தமிழ் மக்கள் விரோத செயல்களை மீண்டும் உரக்க பேசியாக வேண்டும் என்பதைத்தான் எங்களுடைய தலைவர் எங்களுக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார்.
நான் அதிமுக இப்போ வலுவாக இருக்குது, திமுக வெற்றி பெறும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதிமுக வலுவாக இருக்குது, எடப்பாடி தலைமையில் அது மீண்டெழுந்து வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக திமுகவுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வரலாறு திமுக கிட்ட கிடையாது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி அதிமுக தான் வரும்னு ரொம்ப உறுதியாக ஜெயக்குமார் உள்ளிட்ட தலைவர்கள் நம்புகிறாங்களே.
எங்களுடைய தலைவர் அன்னைக்கே கேட்டாரு, என்னன்னா இபிஎஸ் எடப்பாடி அவர்கள் எப்போது ஜோசியர் ஆனார் அப்படின்னு. இப்போ அந்த அதிமுகல இருக்கிற எல்லாருமே ஜோசியர் ஆயிட்டாங்க போல இருக்கு. ஒரு மரத்தடியை தேடி புடிச்சு பக்கத்துல ஒரு கிளி கூண்டை வச்சுக்கிட்டு கிளி எடுத்து ராஜா வா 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 சீட் எடுத்து கொடு அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாரும் இறங்கி போயிட்டாங்க. எனவே இந்த ஹேஷியங்கள், ஹைப்போதெட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாது. அதை தவிர பகுத்தறிவின் மண் பெரியார் மண் இந்த பூமி. அதனால இந்த ராசி கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டின் தேர்தல் வந்தப்போ 2021ல நம்முடைய தலைவருக்கு அந்த கட்டம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க தானே. ஆனா கட்டம் சரியில்லை என்று ராசி இல்ல, முதல்வர் ஆகின்ற ராசி இல்லை, கட்டம் சரியில்லை அப்படின்னு ஜோதிடம் பார்த்தவங்களுக்கு தான் கட்டம் சரியில்லாம இப்ப ஒதுங்கி போய் கிடக்குறாங்க.
முதல்வராகும் ராசி இல்லை.
யாருமே அவங்களோட கூட்டணி சேர்வதற்கு தயாராக இல்லை. எங்கள்கிட்ட கூட்டணி இருக்கு, நாங்க வலுவா இருக்கோம்னு திரும்ப திரும்ப அவங்க தங்களுக்கு தாங்களே ஒரு நம்பிக்கையையும் ஆறுதலையும் சொல்லிக் கொள்கிறார்களே தவிர அவர்கள் பக்கத்துல யாருமே இல்லை. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் அவர்களுடைய தொண்டர்களும் காணாமல் போய்விட்டார்கள்ங்கிற நிதர்சனத்தை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். நம்முடைய திமுக கூட்டணி என்பது சிந்தாமல் சிதறாமல் கட்டுக்கோப்பாக அப்படியேதான் இருக்கிறது என்பதை பல முறை நாங்க பதிலா சொல்லியாச்சு. ஆனாலும் அவர்கள் இலவு காத்த கிளியாக ஏதாவது வந்து மடியில விழுந்துராதா அப்படிங்கிற மாதிரி காத்துட்டு இருக்காங்க.
அதை தவிர ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க அஜீஸ், என்னன்னா இவர்களுடைய கூட்டணியில் சென்று சேர்வதற்கான ஏதாவது ஒரு நல்ல காரணத்தை சொல்லிடுங்களேன். நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை செய்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு நல்ல காரணத்தை சொல்லிடுங்க. அவர்கள் பக்கத்தில் இருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அதற்கு பின் வந்த அம்மையார் ஆகட்டும், அவங்க எல்லாருமே அந்த சங்கிகளுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் தான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் கொண்டு வந்த ஒரு நலத்திட்டம், இதன் மூலமாக தமிழ்நாடு ஒரு இன்ச் உயர்ந்தது அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். யார் உயர்ந்தார்கள்? போயஸ் தோட்டத்தில், போயஸ் கார்டனில் உள்ளே நுழைவதற்கு கூட ஒரு தகுதி வேண்டும். அந்த போயஸ் கார்டன்ல ஒரு செங்கல் வாங்குவதற்கு கூட ஒரு வாழ்நாள் முழுக்க உழைக்க வேண்டும் அப்படிங்கிற இயல்பான மக்கள், நடுத்தர மக்கள் நாம எல்லாரும். ஒரு வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறதுக்கு கூட நாம எல்லாம் ஒரு வாழ்நாள் முழுக்க இஎம்ஐ கட்டுறோம். ஆனா அந்த போயஸ் தோட்டத்துல ஒரு பல மாடி அடுக்குகள் உள்ள பங்களாவை கட்டுவதற்கு அம்மையாரின் தோழிகளுக்கு தானே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அம்மையாரோடு இருந்தவர்களுக்கு ஒரு 1000 பேர் கோடீஸ்வரர்கள் ஆகியிருக்கிறார்கள்ங்கிறதையும் அதிமுக தலைவர்கள் தானே பேசிட்டு இருக்காங்க. அப்படியானால் ஊழலின் மொத்த உருவம் அதிமுக கட்சி தான் என்பதை எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தலைவர், நம்முடைய முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற போது எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் தமிழ்நாடு இருந்தது. 3 வருடத்தில் தமிழ்நாட்டை பல துறைகளில் முதல் மாநிலமாக மாற்றியிருக்கிறார் என்றால், நாங்கள் முதல்வர் நம்புவது தன்னுடைய நலத்திட்டங்களை, அதன் மூலம் பல பயன்களை பெற்றிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டின் மகளிர், தமிழ்நாட்டின் இளைஞர்கள், அவர்களைத்தான் நாங்கள் நம்புகிறோமே தவிர கிளி ஜோசியம் மாதிரி கிளி எடுத்து சீட் எடுத்து போடுறா ராஜா அப்படின்னு அதிமுகவில் இருக்கின்ற ஜோசியர்கள் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
இப்போ இறுதியாக இப்போ மகாராஷ்டிராவில் தேர்தல் முடிவுகள் குறித்து இப்போ காங்கிரஸ் வீரியமாக வேலை பார்க்கல, பல்வேறு விஷயங்கள் இருந்தாலுமே, ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அந்த லெவல் பிளேயிங் சரியாக இல்லை, ஹரியானாக்கு தேர்தலை வச்சுட்டு அதனுடைய இதை பார்த்துட்டு திரும்ப மகாராஷ்டிராவுக்கு தேர்தலை வைக்கிறாங்க, திட்டமிட்டே தாமதப்படுத்துனாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாஜக சாதித்தது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் நம்முடைய பிரதமர் அவர்களின் பைக்குள் தான் இருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லா தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களையும் அவர் தன்னுடைய சட்டை பைக்குள்ளதான் வைத்திருக்கிறார். அதே மாதிரி இப்ப சமீபத்துல அந்த அதானி மீதான 2100 கோடி ஊழல் அமெரிக்காவில் பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் பாக்குறோம். ஆனா இதையெல்லாம் தகவல் தெரிந்த நீங்களே ஏன் மக்களிடம் எடுத்துட்டு போகல?
பிஜேபி தான் நிறைய வாய்ப்புகளை கொடுக்குது உங்களுக்கு பேசுறதுக்கு. தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்தாலும் கூட சரி இப்ப பேசுறீங்க, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் தொடர்ந்து வழக்கு நடத்தி அதற்கான தீர்ப்பை பெற்றிருக்கிறார்களா? காங்கிரஸ்காரர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள், அதனால் நாம் அதை பத்தி தவறா பேச முடியாது அந்த கட்சியை பற்றி. ஆனால் பொதுமக்கள் இதை பேசுகிறார்களா இல்லையா? நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை, ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் கண்டுபிடித்திருக்கின்ற ஏதாவது ஒரு தேர்தல் ஆணையம் மீதான செயல்பாட்டை தொடர்ந்து வழக்கு நடத்தி அதற்கு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறீர்களா, கேட்டு வாங்கி பெற்றிருக்கிறீர்களா என்பதையும் பொதுமக்கள் தானே கேட்கிறாங்க. அதனால எல்லா காலத்திலும் நம்முடைய ராகுலே கடந்த முறை சொன்னார், எல்லா காலத்திலும் நீங்க தேர்தல் ஆணையத்தை குறை சொல்வதை விட்டுவிட்டு நாங்கள் எங்கே தவறு செய்தோங்கிறத நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னவர் தான் ராகுல் காந்தி. இந்த புரிதல் நம்ம எல்லாருக்குமே வேணும். அதனால காங்கிரஸ் தலைவர்கள் மிக சமீபத்துல இந்திரா காந்தி அம்மையாரின் பிறந்த நாள் வந்தது, தமிழ்நாட்டுல பெருமளவில் எங்கேயாவது கூட்டம் நடந்ததா அப்படின்னு தேடி பார்த்தா நீங்க பாத்தீங்களா எங்கேயாவது? இல்லையே. இந்தியா முழுக்க மீண்டும் ஒரு ரிமைண்டர் பண்ணிருக்கலாம்ல, ஏன் பண்ணல? இந்தியாவின் வீர பெண்மணி, இரும்பு பெண்மணி, முதல் பெண் பிரதமர் அப்படின்னு எல்லாம் மிகப்பெரிய பெருமைகளை பெற்ற ஒரு பெண்மணிக்கு ஏன் அவர்கள் செய்ய தவறினார்கள்? அதுதான் பொதுமக்களோட கேள்வியா இருக்கு. அப்படிங்கும் போது அந்த தலைவர்கள் கூட இன்னமும் அதிகமாக மக்களோடு கலந்து இருக்க வேண்டும். 1947ல இருந்து நம்முடைய நேரு அவர்கள் கொண்டு வந்த அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் மூலமாகத்தான் சிதைந்து போயிருந்த ஒரு இந்தியாவை நிலைநிறுத்தியது. இந்தியாவில மிடில் கிளாஸ், நடுத்தர வர்க்கம் என்று ஒன்றை உருவாக்கியதே நம்முடைய நேரு அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி ஏழைகள் இருந்தார்கள் அல்லது பண்ணையார்கள் இருந்தார்கள். கல்வி கூடங்கள் என்பது எல்லோருக்குமாக இல்லை. கல்வி புரட்சி, உணவு புரட்சி, உடை புரட்சி, தொழில் புரட்சி, அது மாதிரி டிரான்ஸ்போர்ட், அப்புறம் வெளி உறவுத்துறை, இந்த மாதிரி அத்தனையும் உருவாக்கியது, கட்டமைத்தது நம்முடைய காங்கிரஸ் தான்ங்கிறத திரும்ப மக்களுக்கு எடுத்து சொல்லுங்களேன். உங்களுக்கு தான் எல்லா வாய்ப்பும் இருக்குல்ல. அப்படி இல்லாமல் மக்களை அல்லது தேர்தல் ஆணையத்தை குறை சொல்வது என்பது பொருத்தமாக இருக்குமா என்பதைத்தான் பொதுமக்கள் கேட்கிறார்கள். தேர்தல் ஆணையம் என்பது தன்னாட்சி பெற்ற நிறுவனமாக இல்லைங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அவர்கள் இந்த மாதிரியான தவறுகள் செய்வார்கள் என்பதை எதிர்பார்த்து அதற்கேற்றாற்போல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னமும் உரத்த குரலில் ஏன் பேசவில்லை? அதைத்தானே கேட்கிறோம். பிஜேபி தவறு செய்வதற்காகவே இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அதை முழுக்க முழுக்க அந்த முகமூடியை கிழித்தெறிவதற்கு தேவையான வீரியம் காங்கிரஸ் இல்லையா? எங்க தவறு செய்யறாங்க, எங்க தவறு இழைக்கிறார்கள், எங்க தடுமாறுகிறார்கள் என்பதை நிச்சயமாக ஒரு சுய ஆராய்ச்சி செய்ய வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ஏன்னா எல்லா மாநிலங்களிலும் நம்முடைய திராவிட மாடல் நாயகரை போல், நம்முடைய முதல்வரை போல், எங்களுடைய தலைவரை போல் அப்படியே பொத்தி பாதுகாத்து கூட்டணியை ஆராதிக்கின்ற ஒரு தலைவர்கள் கிடைப்பார்களாங்கிறது தெரியல.
அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட்டை எல்லா ஊர்லயும் எதிர்பார்த்தா அது நடக்குமாங்கிறது ஒரு கேள்வி. அதிலும் இந்த மகாராஷ்டிரா தேர்தல்ல காங்கிரஸ் தோற்று நிற்பது என்பது நிச்சயமாக இந்திய மக்களால் மன்னிக்க முடியாத ஒரு செயலாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. வருத்தம், அந்த வருத்தத்தை தான் இப்படி பதிவு செய்கிறார்கள். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்தாங்க, பொருளாதார தலைநகரத்தில் காங்கிரஸ் ஜெயிக்க வேண்டும். ஏன்னா பொருளாதாரத்தில் பிஜேபி அரசு அவ்வளவு தவறுகளை செய்து இந்திய மக்களை ஏழை ஓட்டாண்டி ஆக்கி இருக்கிறது. அதையெல்லாம் எடுத்து பேசினாலே போதுமே. இன்ஃபிளேஷன், விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்கடங்காமல் போயிருக்குல்ல. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்கின பொருளை கூட இப்ப அதே விலையில வாங்க முடியல. நடுத்தர மக்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் மகாராஷ்டிராவில நடந்த தேர்தலில் கூட நடுத்தர மக்களை இவர்களால் ஒன்றிணைக்க முடியவில்லை. அவர்கள் படுகின்ற அந்த அன்றாட அவஸ்தைகளை எடுத்து சொல்லி தங்கள் கூட்டணியை ஜெயிக்க வைக்க முடியவில்லை என்றால் அது நிச்சயமாக இந்திய மக்களின் வருத்தமாகத்தான் பார்க்க முடிகிறது. இதில் இந்தியா கூட்டணியை பற்றிய கருத்து இல்லை இது என்பதை நான் தெளிவுபடுத்தி விடுகிறேன். ஏனென்றால் இது தலைவர்கள் ஒன்றாக கூடி பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆனா பொதுமக்களோட குரலா நான் இந்த வருத்தத்தை பதிவு செய்கிறேன். பொருளாதாரத்தில் இந்திய மக்களை ஓட்டாண்டிகளாக, கடனாளிகளாக, கையில் பைசா கூட மிச்சமில்லாதவர்களாக ஆக்கியிருக்கின்ற ஒரு பிஜேபியை வெல்வதற்கு இதைவிட சிறந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கறதுதான் இந்திய மக்களோட கேள்வியாயிருக்கு.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.